கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்தில் 4 முக்கியமான டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் தேதி புதன் வக்ரகதியில் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையும். ஃபஸ்ட்டு வக்கரமாகிறது, அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகும். 17ஆம் தேதி ஆவணி மாதம் ஆரம்பிக்கப்படுது. சூரியன் தன்னுடைய வீட்டில் சிம்மத்தில் ஜம்முன்னு உட்கார போகிறார். அதனால் சூப்பர்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா Kumbham த்தில் சனி வக்கரம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா லக்னத்தில் சூரியன், 7ஆம் இடத்தில் சனிங்கிறது போர் அப்படின்னு சொன்னோம். ஸோ அது பொதுவாகவே கொஞ்சம் சங்கடங்கள் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி அடைஞ்சு சிம்மத்திலிருந்து Kanni க்கு செல்கிறார். Kanni யில் கேதுவை அடைவார். அதுக்கப்புறம் 27ஆம் தேதி செவ்வாய் Risabham த்திலிருந்து mithunam த்துக்கு செல்கிறார். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 4 முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கின்றது. ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசி எப்படி எப்படி நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் சூரியன் வந்திருக்கார். அதனால் பயங்கரமான ஏற்றம், பயங்கர கான்ஃபிடென்ஸும் சூப்பராக இருப்பீங்க. எல்லாமே உண்மைதான். ஆனால் 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தில் சனி வக்கரம் அடைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் நேர்மைன்னு நினைக்கிறது மற்றவங்களுக்கு ஆப்போசிட்டில் தப்பாக தெரியும். நீங்கள் எதுன்னு கரெக்டுன்னு சொல்கிறீங்களோ அது மற்றவங்களுக்கு தப்பாக தெரியும். நிறைய பகை உணர்வுகள் வாழ்க்கை துணையின் மூலியமாக நடக்கும். வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 7ஆம் இடம்னா வயிறு பகுதிகளில் பிரச்சனைகள் கொடுக்கலாம். மூத்தவங்க மூலியமாக ப்ராப்ளம்ஸ் வரும், கவனமாக இருக்கணும். ஆனால் நிறைய பேருக்கு தலைமை பதவிகள் இது வரைக்கும் வராமல் இருந்ததுன்னா இப்போ வரும்.
அது ஒரு ஏற்றம், அது ஒரு சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். இன்னொன்று, 10ஆம் இடத்துல குரு தனித்து இருக்க போகிறார். ஸோ நிறைய பேர் வேலையை காப்பாற்றி கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பீங்க. குரு செவ்வாய் இருக்கும் பொழுது நிறைய அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர்லாம் கொடுக்கும். ஆனால் எப்படியா மேலே மேனேஜ் ஆகும். குரு தனித்து நிற்கும் பொழுது கண்டிப்பாக வேலையில் வந்து ஒரு ஆட்டம் காட்டுவார். அதனால் அதை பார்த்துக்கணும். லாபஸ்தானம் 11ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகிறதுங்கிறது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா இளைய சகோதரன் சகோதரி மூலியமாக இல்லை அது மாமனார் மூலியமாக ஒரு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையும், நினைத்த காரியங்கள் கைகூடும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து சேரும். பேசிக்கலி சிம்மத்துக்கு நம்ம நினச்ச அளவுக்கு மோசமாக இல்லைங்கிறது தான் உண்மை. 2ஆம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் கேது காம்பினேஷன், வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சுக்கிரன் கேது காம்பினேஷனுங்கிறது நல்ல காம்பினேஷன் இல்லை. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த பெண்ணுக்கு உடல்நிலைகள் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. பெண்ணிற்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படி கூட சொல்லலாம். மற்றபடி ஆண்களாக இருந்தீங்கன்னா வாயில் சொத்த பல்லு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். மூக்கு நிறையா அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. பேசிக்கலாக சந்தோஷம் அப்படிங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலி அத்தனை பேருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லா பண்டிகைகளுக்கும் இனிய வாழ்த்துக்கள் கூறி சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.